நெஞ்சமே அவை ஓய்ந்து தூங்கிடவே. இணக்கம் பிறக்க இதயம் திறக்க இறைவன் அதில் இருக்க. வேத கோஷம் வேத கோஷம் வேண்டும் பொருள் என்னவோ. லோகம் வாழ்க லோகம் வாழ்க என்னும் வரமல்லவோ. நடைபெறும் துன்பம் மெல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ உரியவரோ. இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு பாதமேது வேதமென்றால் மனிதனேயமடா.
எனக்கு ஆயிரம் கவலைகள்.
ஆயிரம் கவலைகள் ஒன்னொன்னா சொல்லு. கூட இன்னொரு கவலையும் சேர்த்துக்கோ. ஆயிரத்தி ஒரு கவலைகள், ஆயிரத்தி ஓர் இரவுகள் மாதிரி செல்லம்மாவின் ஆயிரத்தி ஓர் கவலைகள் அப்படின்னு ஒரு புக்கு போட்டுடலாம்.
ம், உனக்கு கிண்டலா இருக்கு. நம்ம கிருபாவை நினைச்சேன், மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
அவனுக்கு என்ன, கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தைய பெத்துன்னு நன்னாதான் இருக்கான். அம்மா, நீ எங்களை நினைச்சு கவலைப்படுமா?
பெத்தவோன்னு இருந்தா பிள்ளைகளை பத்தி கவலைப்பட்டு தாண்டி ஆகணும். அதுலயும் புள்ள குழந்தைன்னா கொஞ்சம் வாஞ்சியா தாண்டி இருக்கும்.
அம்மா, அவன் ஐடி ஜாப்ல நல்லா சம்பாதிக்கிறான். மன்னி ஒரு வக்கீல் கிட்ட ஜூனியரா வேலை பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு என்னமா கஷ்டம்?
ஆமாண்டி, நன்னாதான் சம்பாதிக்கிறா. இதோ இந்த குழந்தை பிறந்த வேலை அவ நன்னா இருக்கட்டுமே, நன்னா சம்பாதிக்கட்டுமே.
ஆமா, கஷ்டப்படுறதெல்லாம் நாம தான். எப்ப பார்த்தாலும் தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு ஒரு பட்ஜெட். இத பாரு, சுடிதார் வாங்கி கொடுமா நான் மூணு மாசமா கேட்டுட்டு இருக்கேன்ல. அந்த பணம் இருந்தா பத்து நாள் ஓடும் வேல். என் வாய அடிச்சிருமா நீனு?
கவலைப்படாதடி, நீ போற இடத்துல ரொம்ப நன்னா இருப்ப. என்கிட்ட நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றா, ஆரம்ப காலத்துல கஷ்டப்பட்டு இருக்கவாள்லாம் பிற்காலத்துல ஓஹோன்னு இருப்பாளாம். நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நீயும் நன்னா இருக்க போற, நான் பார்க்கதான் போறேன்.
ஹம், இப்படி கோட்டை கட்டிதான் வேம்பு மாமாத்த ஜெயந்தி கனவுல மிதந்தா. இப்ப பார், ஓஹோவும் இல்ல ஆஹாவும் இல்ல, சராசரி இடத்துல போய் மாட்டிண்டா.
என்ன நன்ன சமாதானப்படுத்துறமா?
இந்த பாருமா, அது அவ ஜாதக கோளாறுமா, அத நாம ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. இப்போ என்னையே எடுத்துக்கோ. ஏன் என்ன முதல்ல ஒரு பெரிய ஆபீசர் வந்து பொண்ணு பார்த்தார். ஆனா என்ன தகையில எனக்கு இந்த சாம்பு சாஸ்திரியோட வாக்கப்படணும்னு இருக்கு, இங்க குப்பை கொட்டணும்னு இருக்கு. என்ன பண்ண முடியும்? பிரம்மா எழுதின லிபிடி மாத்த முடியாது.
அம்மா, மன்னி குழந்தைய வச்சுட்டு படாத பாடு படுறா. நாளைக்கு குழந்தைய போய் கூட்டிட்டு வரட்டுமா? எனக்கு பாக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
என்னடி விளையாடுற? ஆத்துல ஏகப்பட்ட வேலை இருக்கு. முதல்ல துணிய மடி, அப்புறமா சமயக்கட்ட போய் வேலையை கவனிக்கிற வழிய பாரு. மன்னி குழந்தை சீராடுறாளாம்.
ஏமா எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்க? எப்ப பார்த்தாலும் என்னையே திட்டின்ற. உனக்கு சந்துருன்னா பெருசா போயிடுது.
பின்ன என்னடி, உங்க மணி இருக்காளே, அந்த குழந்தை இங்க கொண்டு விடலாமோன்னு.
ம் ம் ஆ
இதுவும் பாதிக்கப்பட்ட இடம் தானே, கொண்டு போய் அந்த ஜட்ஜி ஆத்துல விட்டு விடுறா. அந்த குழந்தை அந்த அம்மாவோட சுகத்தை கண்டுட்டு அங்கேயே ஒட்டின்னு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த செல்லமா பாட்டிங்கிறதையே மறந்துட போறது.
அம்மா அம்மா, நீ வேணா பாரு, அந்த குழந்தைக்கு இன்னும் ஒரு வயசு கூட ஆகல.
என்னடி
நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, அந்த குழந்தை உன் மடியில இருந்து கீழே இறங்காம செல்லம்மா பாட்டி செல்லம்மா பாட்டின்னு உயிரை எடுக்க போறது. ஏ ஆர்த்தி, இந்த சனியனை எடுத்துட்டு போடி, இந்த பிசாசை எடுத்துட்டு போடி நீ சொல்லல. என் பேர் ஆர்த்தி இல்ல.
மாத்திடு.
ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க கோச்சிக்க கூடாது.
சொல்லுங்க.
நம்ம பாகவதர் செஞ்சின்ற ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்கிட்டார்.
என்ன நீலகண்ட, செக்கிலோட கையெழுத்து போட்டு வச்சுட்டேன், என்ன இப்படி சொல்றீங்க?
ம் அவருக்கு அதிகமா ராயல்டி தரதா யாரோ ஆசை வார்த்தை காமிச்சிருக்காங்க.
என்னங்க இது? அவருக்கு எழுபத்தஞ்சு பெர்சன்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் மிச்சத்தை நானே எடுத்துக்கிற போறேன். அதையும் புண்ணிய காரியத்தை தானே கொடுக்க போறோம்.
அவருக்கு தரேன்னு சொன்னவா எழுபத்தஞ்சு பர்சன்ட் தரதா சொல்லியிருக்கா முதலியார்.
சரியா படல. முத முதல்ல செய்ய போறோம். அவருக்கு இதான் முதல் சீடி. ஏன் இப்படி பேராசை பிடிச்சு போய் அலையறாரு?
அப்படி அப்படி சொல்ல முடியாது. என்ன அவரோட குடும்ப நிலைமை அப்படி, அவ்வளவுதான்.
அட என்னதான் சொல்லுங்க, மனுஷனுக்கு வாக்கு சுத்தம் வேணும். இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சுன்னு பேசினா எவன் மதிப்பான்? உபன்யாசம் பண்ற பெரிய மனுஷன் இவர் இப்படி இருப்பாரு நான் நினைக்கவே இல்லை.
வாங்க வாங்க.
நமஸ்காரம். சௌக்கியமா இருக்கேம்மா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கேன்?
படு சௌக்கியமா இருக்கேன்.
சார், உங்க சிடி மார்க்கெட்ல வந்துருச்சு, அமோகமா போயிட்டு இருக்கு.
மார்க்கெட்டுக்கு சீடி வந்து கொடுத்தா?
ஆமா சார், உங்களுக்கு காம்ப்ளிமெண்டரி கொடுத்திருப்பாளே.
என்னம்மா சொல்ற நீ? அதெல்லாம் இருக்கட்டும், அந்த சீடி உங்க கடையில் இருக்கா?
ஆ இருக்கு சார்.
என்ன விலை?
ஆ ninety nine rupees.
Ninety nine ருபீஸா? இந்த நூறு ரூபாய் கொடுக்கறேன், ஒரு சீடியை கொடு.
ம்
சரி,
இந்தாங்க இந்தாங்க.
நூறு ரூபாய் கொடுத்துருக்கேன்.
ஆ, பில் தந்துடுறேன்.
சில்லறை இல்லைன்னா பரவாயில்ல, அந்த டப்பால போட்டுடு, டொனேஷன் மாதிரி இருக்கட்டும்.
இருக்கு இருக்கு. இந்தாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஆ ம் வாங்க.
வரட்டுமா?
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.
இந்த
ஏண்டா மணி, அப்பாவோட உபன்யாச சீடி மார்க்கெட்ல வந்துருத்தாமே, எதிராத்து மாமி சொன்னா. ரொம்ப நன்னா இருக்குன்னு சொன்னா.
இருக்காதேம்மா, அப்படி வந்திருந்தா அப்பாக்குன்னு ஒரு காம்ப்ளிமெண்ட் சீடி கொடுத்திருப்பாளே.
என்னன்னா இவன் இப்படி சொல்றான்?
அவன் சொல்றது வாஸ்தவம் தான். சிடி மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. நானே தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பணத்தை போட்டு சிடி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி மாமியை வாங்கியிருப்ப, அதை போட்டு பார்த்திருப்பா, நல்லா இருந்திருக்கு சொல்லிருப்பா.
அப்பா, பப்ளிக் தான்ப்பா உங்க சீடியை காசு கொடுத்து வாங்கணும். நீங்க எதுக்காக காசு கொடுத்து வாங்குறேன்? அது எப்படி அவ காம்ப்ளிமெண்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவா? நீங்க கேட்க வேண்டியதானே?
ராஜி, கான்ட்ராக்ட்ல இருக்கிற ஒரு கண்டிஷன் கூட ஆனர் பண்ணல. அப்படி இருக்கிற பட்சத்துல எப்படி காம்ப்ளிமெண்டரி காப்பி நமக்கு கொடுப்பான்?
ஏன்பா ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டதா அம்மா சொன்னாலே.
அவன் கொடுத்தது போஸ்ட் டேட்டட் செக்குடா. அது ரொம்ப நன்றி விசுவாசம் உள்ள செக்கு. பேங்க்ல போட்ட உடனே விசுவாசமா எங்கிட்டே திரும்பி வந்துடுத்து.
அதுக்கு வேற உன் பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து உனக்கு டிடெக்ட் பண்ணுவான். நஷ்டத்துக்கு மேல நஷ்டம்.
மணி, நான் பேங்க்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்ன வச்சுட்டே நீ பேங்கிங் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கியா? ஆக மொத்தத்துல நீங்க நன்னா ஏமாந்து போய் வந்திருக்கேன்.
எப்படி மனசு வருது இவாளுக்கெல்லாம் இப்படி ஏமாத்துறதுக்கு?
நீங்க ஏன்பா தனியா போறேல்? என்ன கூப்பிட்டு இருந்தா நானும் உங்க கூட வந்திருப்பேனோ இல்லையோ?
இத தாண்டா நானும் உங்க அப்பா கிட்ட சொன்னேன், ஆனா கேக்கல. சிவாவை கூட்டுன்னு போங்கோ, அவன் நன்னா பேசுவான்னு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எதுக்கு சிவாவை டிஸ்டர்ப் பண்ணிட்டு நானே போய் பேசிக்கிறேன். கடைசியில என்ன ஆச்சு இப்போ?
ஆமாம்மா, கான்ட்ராக்ட்ல எங்கெல்லாம் இன்டு மார்க் போட்டிருந்தானோ அங்கெல்லாம் கண்ணை மூடின்னு கையெழுத்து போட்டேன். கடைசியில் என்ன ஆச்சு? அவன் எல்லா சீடியும் தயார் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட வித்துட்டு எல்லா பணத்தையும் கபலீகரம் பண்ணிவிட்டான். அந்தர் தியானமும் ஆயிட்டான். என் தலையெழுத்து.
சுத்த ஃப்ராடா இருப்பான் போல இருக்கு.
ஏன்பா சிவராமா, இப்ப ஏதாவது செய்ய முடியுமா?
ம், அவன் அட்ரஸ் கொடுங்க, நானே என்ன ஏதுன்னு நேர்ல போய் விசாரிக்கிறேன்.
எனக்கு தெரியாத, விசிட்டிங் கார்டுல என்ன அட்ரஸ் போட்டிருந்தானோ அங்க போய் பார்த்தேன். கடைசியில பார்த்தா உத்தரவே இல்ல, பொய் அட்ரஸ் கொடுத்துருக்கான்.
என்கிட்ட ஒரு விசிட்டிங் கார்டை கொடுத்து இது ரொம்ப முக்கியமான கார்டு, பத்திரமா எடுத்து வைன்னு சொன்னேனே, அந்த கார்டா?
ஆமா ஆமா,
எவன் அட்ரஸையோ விசிட்டிங் கார்டுல பிரிண்ட் பண்ணி உங்களை ஏமாத்திருக்கானே.
இவர் ஏமாறதுக்குன்னே பிறந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஒண்ணும் இல்ல, இப்ப கடைக்கு போய் வெண்டைக்காய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா போதும், அத உடைச்சு பாக்காமே வாங்கிட்டு வந்துருவார். என்ன சில்லற கொடுத்திருக்கான், என்ன கொடுத்திருக்கான் ஒண்ணுமே தெரியாது. திரும்பி போய் கேளுங்கன்னா வேண்டாம் பாவம்னு சொல்லிடுவார்.
இவர் தலையில எழுதி ஒட்டி இருக்கு போல இருக்கு, என்ன நன்னா ஏமாத்தலான்னு. அதான் ஏமாத்திருக்கான்.
ரொம்ப வாஸ்தவம். இவனை ஏமாந்து போய் தான் கல்யாணமே பண்ணிட்டு.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
அப்பா, இப்படி ஏமாத்துறவால சும்மா விடக்கூடாது. நான் உங்களை அழைச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
ராஜி, எதுக்குமா போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் வேண்டாம். இது பாரு, நான் நாலு இடத்துல கதை சொல்றேன், அனாவசியமா என் பேர்ல அடிபடும், பேப்பர்ல இதை பத்தி எல்லாம் எழுதுவா. நான் ஏதோ பணத்துக்காக ஆசைப்பட்டுதான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன்னு நினைச்சுப்பா. எதுக்கு அப்படியே இருந்துட்டு போட்டுமே. பகவான் இருக்காமா, அவன் எல்லாத்தையும் பார்த்து சும்மா இருப்பானா? இது எல்லாத்துக்கும் தண்டனை கொடுப்பான்.
அப்பா, அவளெல்லாம் இப்படியே விட்டு வச்சோம்னா மேற்கொண்டு திருட்டுத்தனம் பண்ணிட்டே தான் இருப்பா. இந்த மாதிரி ஃப்ராடுகளுக்கு எல்லாம் நாம தான் பாடம் கத்து கொடுத்தாகணும். நாளைக்கு நாம போலீஸ் ஸ்டேஷன் போறோம், கம்ப்ளைண்ட் குடுக்கறோம், நீங்க என் கூட வர, அவ்வளவுதான்.
ஏய், அங்க இருக்கிறது அசோக் மாதிரி இல்ல?
அசோக் மாதிரி இல்ல, அசோகே தான்.
எதுக்கு வந்தான் பீச்சுக்கு?
அவன் தியானம் பண்ண அடிக்கடி வருவான். நம்ம போய் பாத்துட்டு வரலாமா?
நான் வரலப்பா, அவன் ஏதாவது பேசியே கொன்னுடுவான்.
ஏம்பா, நம்ம குழந்தை பொறக்க அவன் நிறைய பிரேயர்ஸ் எல்லாம் பண்ணிருக்கான் தெரியுமா? அட்லீஸ்ட் நானாவது போய் பாத்துட்டு வரட்டுமா?
ஏய், என் கூட பீச்சில் உட்காந்து சந்தோஷமா பேச வந்தியா இல்ல அவனோட பேச வந்தியா?
சரி, நான் போல.
ம், இந்த பொம்பளைங்களே இப்படிதான் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு காரியத்தை சாதிச்சுக்கிறீங்களே. சரி, போயிட்டு வா,
Thank you.
But சீக்கிரம் வந்துடணும்.
Sure sure.
ம்.
அசோக்,
வா உமா, என்ன இந்த பக்கம்?
நானும் அவரும் வந்தோம். அவர் அங்க உட்கார்ந்து இருக்கார்.
ஓஹோ உமா, உன் குழந்தை கிரகணம் முடிஞ்சப்புறம் பிறந்தது. ஆத்மார்த்தமான பிரார்த்தனைக்கு பகவான் செவி சாய்க்கிறாங்கிறத உணர்த்துறது.
அப்போ பிரார்த்தனை பண்ணலன்னா குழந்தை கிரகணத்துல பிறந்திருக்குங்கிறியா?
பிரபஞ்ச சக்தி லோக நடவடிக்கைகள் எல்லாத்தையும் பிரம்மாண்டமான முறையில ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஒத்திசைவோட, அதாவது ஒரு ஹார்மோனியோட வழி நடத்திட்டு இருக்கு.
உன்னோட குழந்தை இப்ப பிறந்த மாதிரி பிறக்கணுங்கிறது அந்த பிரபஞ்ச லயப்படி எழுதப்பட்ட விதியா இருக்கலாம்.
அப்படி இருக்குங்கிற பட்சத்துல எதுக்கு வீண் பிரார்த்தனை?
பிரார்த்தனைங்கிறது பகவானுடைய செயலை நாம அனுசரிச்சு போறதுக்காக, நம்மோட ஆசைகளை பகவான் அனுசரிச்சு போகணுங்கிறதுக்காக இல்ல. ஒருவேளை அப்படி நடந்தா அது பகவானுடைய வில்லுன்னு நாம புரிஞ்சுக்கணும். நம்முடைய வில்லும் பகவானுடைய வில்லும் கோயின்சைட் ஆயிருக்குன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
நீ மட்டும் என்ன ப்ராப்பரா கைட் பண்ணிருக்கலனா நான் தேவையில்லாம சிசேரியனை ப்ரிஃபர் பண்ணிருப்பேன்.
இறைவன் என்னையும் ஒரு கருவியா பயன்படுத்திண்டான்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒரு புது பிரச்சனை கிளம்பிருக்கு.
என்ன உமா?
நிக்கிதா ராசி இல்லாத குழந்தையா?
யார் அப்படி சொன்னா?
ரமேஷ்.
என்ன காரணம்?
அவ பிறந்த கையோட இவருக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்கலையா, அதனால அப்படி சொல்றார்.
ராசி இல்லாத ஒரு தகப்பனுக்கு தான் மகளா பிறந்ததா அந்த சிசு நினைச்சா அவர் என்ன செய்வாரா?
குழந்தை பிறந்த வேலையால அப்பனுக்கு கெட்ட காலம் வந்து சொல்ல முடியுமா?
இப்போ ஒருத்தனுக்கு கெட்ட காலம் வரப்போறதுன்னு வச்சுக்கோங்க, அவன் ஜாதகப்படி அதை இண்டிகேட் பண்ற மாதிரி குழந்தை பிறக்கும், அவ்வளவுதான். குழந்தையினால தப்பு இல்லை. அது இன்னொரு ஜாதகம் வந்து it is only an indication, அது காட்டுறது அவ்வளவுதான். அதனால இல்லை இவனுக்கு கெட்ட காலம். இப்படி ஜெனரலா வழக்கம் வந்து இந்த குழந்தை ராசி கெட்டது, இது பிறந்த வேலை இந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்றாலேன்னா இவன் படி, இவனுடைய முந்தைய கர்மாப்படி, இவன் ஜாதகப்படி இவனுக்கு கெட்ட காலம் வரணும் அப்படின்னா அந்த சமயத்துல அந்த குழந்தையினுடைய ஜாதகம், பிறந்த குழந்தையினுடைய ஜாதகம் அதை இண்டிகேட் பண்ணும், அவ்வளவுதான். அதனால அது வரதில்லை. It is only an indication, not the cause of the trouble.
இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு ஏதோ ஒண்ணு சொல்லிச்சு சார். ஆ, பிரார்த்தனை பண்ணலன்னா கிரகணத்துல குழந்தை பிறந்திருக்குமான்னு கேட்டுச்ச, அதுக்கு என்ன பதில்?
இதுக்கு ஒன்னு சொல்லி இன்னொன்னு சொல்லிடுறேன், அதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னால, கிரகணத்துல குழந்தை பிறந்தால் தப்பில்லை அப்படின்னு ஏற்கனவே அந்த நந்தியடிகள் சொன்னதை நான் சொன்னேன் உங்களுக்கு. கன்செப்ஷன் தான் கிரகணத்துல கூடாது, டெலிவரி தப்பில்லை, அது இருக்கட்டும். இப்ப நீங்க கேட்ட கேள்வி வரேன், பிரார்த்தனை பண்ணலைன்னா கிரகணத்துல குழந்தை பிறந்திருக்குமா? கிரகணத்துல குழந்தை பிறக்கணும்னு இருந்தால் அந்த தாயாருக்கோ தகப்பனாருக்கோ அந்த மாதிரி இருந்தால் அவ பிரார்த்தனை பண்ண மாட்டான். பிரார்த்தனை அவ பண்ணால் அது குழந்தை கரெக்டா பிறந்திருக்கு. பட் பண்ணலைன்னா என்ன ஆயிருக்கும்னு கேட்டீங்க நீங்க. பண்ணலைன்னா அவ கர்மம் அப்படி குழந்தை பிறந்திருக்கும்.
என்ன அமெரிக்கால வேலை பார்த்தவரா இருந்தா என்ன, மூட நம்பிக்கையே இன்னும் விடல.
அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத உமா.
நீ பிராமணன் ஆயிண்டு வரியா?
ப்ராசஸிங் நடந்துட்டு இருக்கு.
உன் ஸ்டேட்டஸ் எப்போ கன்ஃபர்ம் ஆகும்?
பெர்ஃபெக்ஷன் சித்தியாருச்சு.
பர்ஃபெக்ஷன் எப்போ எப்படி சித்தி ஆகும்?
There are many stages of perfection. ஒன்னொன்னா அட்டன் பண்ணணும். In fact there is no end, only endless progression.
எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு அசோக்.
எதுக்கு
உன் ஆன்மீகத்தோட ஆழத்தையும் அகலத்தையும் புரிஞ்சுக்காம உன்னை நான் ஏன் லெவலுக்கு இழுக்க பார்த்தனே இத்தனை நாளா.
உமா? உன்னோட கம்பெனினால நானும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு இருக்கேன்.
உன்னை நான் புரிஞ்சுண்டதே இல்ல, நிறைய ரசிச்சிருக்கேன். There can be only one Ashok. சரி அசோக், அப்ப நான் கிளம்புறேன். அவர் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கார்.
சரி உமா, நீ போயிட்டு வா.
வரேன். ஹலோ, எங்க இருக்க?
ஹலோ, இங்கதான் இருக்கேன்.
இங்க எங்க உட்கார்ந்து இருக்க?
காருக்கு முன்னாடி நிக்கிறேன்.
காருக்கு போயிட்டியா? ஏன் காருக்கு போன? இல்ல பாரு, நான் இல்ல நான் சொல்றத கேளு கொஞ்சம். ஏய் சாரி, கொஞ்சம் டைம் ஆயிடுத்து. வா, ஏன் நம்ம அங்க உட்காந்து பேசலாம்.
I am totally upset.
நான் தான் சொன்னேனே கொஞ்சம் டைம் ஆயிடுத்து, சாரி.
நான் உன்னை ஒண்ணுமே கேட்கல. பேசாம பீச்சுக்கு வராமலே இருந்திருக்கலாம். ச்சே, நிம்மதியாவது இருந்திருப்பேன்.
சரி வா, கொஞ்ச நேரம் உட்காந்து.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இன்னொரு நாளைக்கு பீச்சுக்கு வரலாம், கார்ல உட்கார் போலாம்.
இல்ல நான்
பிளீஸ் உட்கார்.
நாளை வருவது.
முன்னாலெல்லாம் மூணு வாக்கியத்துக்கு ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஒரே வார்த்தைக்கு மூணு வார்த்தை சொல்றேன். இம்ப்ரூவ்மெண்ட் தாண்டா.
நான் யாரு, என் ரெஃபரன்ஸ் ஒண்ணும் வரப்படாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிவிட்டேன்.
சாதாரண ஃப்ரெண்டை விட அசோக் உனக்கு ஒரு படி மேல் இல்லையா?
இப்படி நான் மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருந்தேன்னா என்னவா பாம்புன்னு நினைச்சு அடிக்கவும் முடியாது, பழுதுன்னு நினைச்சு தாண்டவும் முடியாது.
நமக்கு நாற்பது வயசாயிட்டா ஒரு கொண்டாட்டம்ன்றோம், ஐம்பது வயசாயிட்டா ஒரு அதெல்லாம் ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி ஆயிப்போச்சு இப்போ.